டாக்டர் தான் தெரிஞ்சுக்க முடியும், சும்மா நம்மளா பேச முடியாது.
ம்.
சின்ன பையன் உள்ள
ஏய் ஏய் கையடியா, என்ன மேலே கையை வச்சு பேசுற?
அப்ப கீழே வைக்கவா?
அது வேற ஆள்கிட்ட செய்யுங்க, என்னட்ட செய்ய முடியாது.
அப்ப யார்கிட்டன்னு சொன்னா செத்த அப்புறம் ஆ ஏன் கை வைக்கப்படாத?
இங்க பாருங்க, இதான் எனக்கு வேலையா? எதுக்கே மேலே கையை வைக்கிற? இத்தனை சேனல் இருக்கு, நீ பாட்டுக்கு ஒரு மேடையில மேல கையை வச்சினா நாளைக்கு யூடியூப் சேனல்ல கொட்டை எழுத்துல போடுவாங்க, ஹரிஹரன் விஜி கள்ள தொடர்பு.
ஆ ஆ
இது எனக்கு தேவையா? ஓ மோர கட்டைய பாரு.
ஏண்டி பப்புன் டான்ஸ் போடுவாங்களா, கள்ளத்தொடர்பா போடுவாங்க?
ஏங்க பப்புன்னா பப்புன்னு பேர் யாரு? பப்புன்னு ஹரிஹரன், டான்ஸ் விஜி. மேடையில எப்படி நீங்க சோல்டர்ல கையை வைக்கிறீங்க, பெட்டிக்கார என்ன நினைப்பாரு?
தொடவே கூடாதா? அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குன்னு பேசாம தரேன்.
அது நான் இல்ல.
அன்னைக்கு நான் வரல.
ஓ, இப்போ நீ தான் அந்த அமுக்குறாளா? சரி ரைட்டுப்பா, ரைட், சந்தோஷம். நமக்குள்ள பிரச்சனை வேண்டாம்.
தொடாம பேசியா, உனக்கு எனக்கு இனிமே பிரச்சனை தான்.
பிறர் சினை, பிரச்சனையை பிரித்து பார்த்தால் பிறர் சினைன்னு வரும்.
வேண்டாம். ஐயா தொடாம
சரி ரைட், ஓகே. சரி, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
தொழில் பண்ணுறீங்க.
ஆமாங்க, நான் 7 வயசுல 7 வித்தவன், 16 வயசுல விளைச்சு நின்னவன்.
Come on tell me.
நான் 7 7 7 7 7 7 7 7 ஏறு, முடிஞ்சா ஏறு, உக்காந்து ஏறு, படுத்து ஏறு, சாச்சி ஏறு, அரிகரா ஏறு, வந்து ஏறு.
ஆஹா, ஏய், ஏழா ஏறா
ஐயோ நான் லூ போட்டேன்.
லூ போட்டையா?
ஆஹா, லூ ஏழு.
நீ எதுக்கு அதை போடுற?
அண்ணிமே போட்டா என்ன, போடாட்டி என்ன,
அதானே அது போடுற ஆளு நிச்சயில்லையே, அது ஆம்பளை ஆளுக்குல அது.
அதானே.
ஓஹோ, 7 வயசுல எழுதி வித்துருக்கிய.
ஆமாங்க.
எழுதிய விற்க உங்க அம்மா.
போய வாயில.
ஏ, உங்க அம்மான்னா உங்க அம்மா இல்ல, அம்மா.
ஆ ஆ இம் மா.
ஆ இம் மா.
மரியாதையா பேசணும்.
நீங்க என்ன பள்ளிக்கூடத்து டீச்சரா?
ஆமா, நான் டீச்சர், நீங்க மாணவன்.
எழுதிய வைக்க வந்த அம்மா போய் எழுதிய தெரியா சும்மா.
எள்ளி வைக்கணும் அம்மா, ஓ எள்ளி தாரிய சும்மா.
என்னங்க பார்த்ததுல இருந்து இதே தான் எப்ப பார்த்தாலும் செய்யறீங்க.
அப்ப திரும்பிக்கிறியா?
நானா மாட்டேன்னு.
விடாத. என்னடி என்ன?
இங்க வாய வச்சுட்டேன்.
பைத்தியம், முகத்தை பார்க்கலாம்னு கிட்ட வந்தேன்.
ஏய்யா, முகத்துக்கும் இதுக்கு வித்தியாசம் தெரியல உனக்கு.
எல்லாம் ஒரே மாதிரி இருந்தா அப்புறம்
ஒரே சைஸ்ல இருக்காங்க.
பச்சை பச்சேர்னு இருக்கு.
விஜி, விஜி, உன் இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னங்க சொல்லுங்க. எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, என் இது நல்லா இருக்குன்னு.
ஏய், எது பர்ஃபார்மன்ஸை சொல்ல வந்தேன்.
நீங்க எதை சொன்னீங்க? அதை தான் நானும் சொன்னேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
கேளுங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, என் தம்பி அங்கிட்டு போயிடட்டும்.
ரொம்ப நேரம் அப்படியே இருக்க.
கோவப்படாமல் சண்டை கொடுக்காம கூட்டத்துக்கு நடுவில் வந்துக்கிட்டு அமைதி அமைதி அமைதி. ஒன்றும் இல்லை, உட்காருங்க உட்காருங்க. நீங்கள் இருங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. உட்காருங்கண்ணே. கேமரா கேமரா தள்ளி விட்டுறாம.
இல்லை வேற வழி எதுக்கும் இருக்கு.
ஏரியா இங்கே பேசுங்க பேசுங்க, சண்டை வளர்க்க நம்ம எவ்வளோ வந்துட்டுக்கா. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். அவங்க ஒதுக்கி விட்றாங்க, ஒதுக்கி விட்றாங்க. காவல்துறை இருக்காங்க, அவங்க பார்த்துக்குறாங்க. தயவுசெய்து அமைதியாக உட்காருங்க. விஜி, நான் உன்னை என்ன சொல்ல தெரியுமா?
என்ன சொல்றீங்க?
நான் உன்னைய லவ் பண்ணுறேன்.
நிஜமாவா?
எஸ்.
ஏமாத்த மாட்டீங்களே?
No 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 no.
அப்ப சரி. இப்ப காதல் பண்ணீங்கன்னா காலையில கல்யாணம் பண்ணிக்கணும்.
உன்னைய நம்ம ரெண்டு பேருமா?
ஆமா
முருகனும் வள்ளியும் தான் கல்யாணம் பண்ணுவாங்க.
பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் காலையில பண்ணிக்குவோம்.
அவங்க ஒரு ஓரத்தில் பண்ணட்டும், நம்ம ஒரு ஓரத்தில் பண்ணுவோம்.
நம்ம ஒரு வாரத்துல பண்ண.
உன்னை நான் எப்படி நினைச்சிருக்க தெரியுமா?
எப்படி?
சொல்லட்டுமா?
டேய் அம்மா, அவரை விரும்புறியா?
ஆமாண்ணே.
இவ்வளோ நேரம் அவளை இந்த பேச்சு பேசிவிட்டு அவர்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேளு.
ஆ, எதுக்கு?
என்ன மறுபடியும் மன்னிப்பு, மறுபடியும் மன்னிப்பு கேட்கவா?
மன்னிப்பு கேளுமா.
ஏ ஐயா வேண்டா.
அவர் தானே கட்டிக்க போற, மன்னிப்பு கேளு.
சரி, என்ன என்ன யாருன்னு தெரியாதப்பே மன்னிப்பு கேட்டேன்.
மறுபடியும் அப்படி மன்னிப்பு கேட்பா.
இப்ப வருங்கால கணவர்னு சொல்லிட்டீங்க. என்ன மன்னிப்பு?
மறுபடியும் அவ அப்படி கேட்பான்னு தானே வேண்டாம்னு சொல்றேன். உன்னை எப்படி நினைக்கிறது தெரியுமா? மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன? மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன? மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன? அன்பு காணிக்கைதான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கே தரும் காணிக்கை என்று நினைத்ததில்லை கண்ணா.
ஆஹா, தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல், அதில் தேவதை போலே நீ ஆடு.
பூவாடை வரும் மேனிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாட,
கார்காலம் என விரிந்த கூந்தல் கன்னத்தின் மீது கோலமிட.
கைவளையும் மைவிழியும் கட்டியணைத்து கவி பாட.
மயக்கம் என்ன, மௌனம் என்ன?
ஆஹா
மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன? அன்பு காணிக்கைதான் கண்ணே. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது அருந்தாமல் விடமாட்டேன்.
உன்னை எல்லால் ஒரு பெண்ணை நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்.
பொய் பொய், உன் உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன, மௌனம் என்ன?
ஆஹா
மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன? அன்பு காணிக்கைதான் கண்ணே. அன்பு காணிக்கைதான் கண்ணே. அன்பு காணிக்கைதான் கண்ணே.
நன்றி நன்றி நன்றி. என் மனசில் உள்ளதெல்லாம் உங்ககிட்ட கொட்டிட்டேன். உனக்கு எதுவும் தோணுச்சுன்னா கொட்டிருங்கிறேன்.
கொட்டவா?
கொட்டு.
உங்களை பார்த்தோனையே என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
எப்படி?
இந்த மாதிரி பக்கம் மேல வந்தா சந்திச்சு எவ்வளவு நாள் ஆகுது.
ஆஹா ஆ
சந்திக்கணும் சந்திக்கணும்னு மனசு இன்பம்.
ஓஹோ
இந்த மாதிரி ரசிகர்கள் கூட்டம் அமைஞ்சா மனசு இன்பம்.
யா very good.
இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாம மைக் செட் அமைஞ்சா மனசு இன்பம்.
Wow wow. ஆஹா
ஆர்பி ஹரிகரன் மேடைக்கு வந்தாலே மனசு இன்பம் தான். இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ,
1 2 3 4.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, உன் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி, உன் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி.
ஆ இன்பமே
இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ.
சர்க்கரை பந்தல் நான் தேன்மலை சிந்தவா, சர்க்கரை பந்தல் நான்
ஆ தேன்மழை சிந்தவா
சந்தன மேடையும் இங்கே
சாகச நாடகம் இங்கே.
பொன்னொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் போரிடும் மேனிகள் துள்ளவே, புன்னகையோ தரும் கண் தரும் ஜாடை பேசும் மந்திரம் என்ன?
ஆஹா இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. பஞ்சனை வேண்டுமோ உன் நெஞ்சன.
ஐயோ, என்னங்க ஆச்சு?
என்னம்மா ஆச்சு மச்சானுக்கு?
என்னாச்சு?
அம்மா அடிப்பாவி, நெஞ்சனை போதுமேன்னா இப்படி ஆடி இளவட்டக்கல்ல கொண்டாந்து அடிச்ச மாதிரி அடிப்ப.
என்னங்க என்னாச்சு? ஐயோ, நான் நவரசத்தை காட்டுனேன்.
நீ புளி ரசத்தை எடுக்காம விட மாட்ட போல இருக்கே. பஞ்சனை வேண்டுமோ உன் நெஞ்சனை போதுமே.
பஞ்சனை வேண்டும் நெஞ்சனை போதுமே கைவிரல் மோதிரம் காண
காதலர் பூமுகம் நானே.
மங்கள வாத்தியம் பொங்கிடும் ஓசை மேளம் பாட்டிசை பாடு பாமரை தேடிடும் ராகங்கள் ஆடு காணும் துன்பம் நீங்கும் இன்பமே.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ
ஆ கைவிரல் ஓவியம் காணே காதலர் பூமுகம் நானே.
பொன்னொளி சிந்திடும் மெல்லிய தீபத்தின் ஓரிரு மேனிக்குள்ள புன்னகை ஊற்றிடும் கண் தருதானே பேசும் மந்திரம் என்ன?
ஆஹா இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
உன் இதயக்கடி நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி
என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி.
இன்பமே.
Wow wow wow. ஆடினால் பாடினால் ஓடினாள், இவ்வளவுதான் காதல் போல இருக்கு. அட்ரஸ் கூட சொல்லாம போயிட்டாளே. தேடி கண்டுபிடிச்சுக்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ ஏன் ஓடுனா தெரியுமா?
ஏங்க குருசாமி
வெறுப்பு.
எதனால
ஏன் ஆம்பளைக்கு மேல பொம்பளை வெறுப்பு வருது?
என்ன
ஒரு குடும்பத்தில் புருஷன் முண்டாட்டி ஒத்துமையாக வாழணும்னா புருஷன் குடிங்கிற ஒரு விஷயத்தை விட்டுட்டான்னா குடும்பம் நல்லா இருக்கும். குடியும் குடித்தனமாக வாழ்டான்னு பெரியவன் சொன்னான்னா அதுக்கு என்ன காரணம்னா, இந்த குடியை விட்டுட்டு குடித்தனமாக வாழணுமே தவிர குடியோடையே வாழ்ந்துக்கிட்டு இருந்தா குடித்தனம் எப்படா பண்ணுறது? அந்த குடியினால தான் பல குடும்பங்கள் கெட்டுக்கிட்டு இருக்கு. அதனால பட்டவன் கெட்டவன் தெரிஞ்சவன் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. குடியால் என்ன நடக்குங்கிறத இப்போ சொல்கிறேன். அடிச்சாலும் தன் தாய் மகனை குடிச்சாத்தானே வெறுக்கிறா.
காலு நொண்டியானாலும் காப்பாத்தும் பொண்டாட்டி, புருஷனை குடிச்சா தானே வீட்டை விட்டு ஒதுக்குறா. இந்த உள்ளதை தெரிஞ்சு உண்மையை புரிஞ்சு நடந்துக்கப்பா. குடிச்சா ஊருல நாட்டுல உனக்கு போதும் மதிப்பிருக்கா. பனமரத்து மேலே.